Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான சிம்பிளான இறால் குழம்பு எப்படி சூப்பராக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் காய வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் வந்து குறைஞ்சது ரெண்டு நிமிஷமாவது நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து கொஞ்சம் மசாலா அரைச்சி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபைனாக இருக்கணும். இப்போ நம்ம இதை தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள், அதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து லைட்டாக ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மசாலாலாம் நம்ம சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஒன்றரை டீஸ்பூன் கலந்த மல்லித்தூள் வந்து நான் ஆட் பண்ணுறேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இன்றைக்கி வந்து நான் முந்நூறு கிராம் இறால் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மசாலாவோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் கத்திரிக்காய் வந்து நான் ஆட் பண்ணுறேன். முழுசாகவே வெட்டி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கத்திரிக்காய் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா காலிஃப்ளவர் இருக்குது பாருங்கள், அது கூட நீங்கள் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இது குக் ஆகிறதுக்கு நான் வந்து தண்ணி தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுறேன். அதாவது கால் மூடி அளவுக்கு தேங்காயை வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணி தேங்காய் பால் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம கட்டி தேங்காய் பால், அரை மூடி தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தேங்காய் பாலை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறலாம். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையால் அதையும் தூவி விட்டுருங்க.
தூவி விட்டுட்டு திரும்பியும் மூடி வச்சுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குக் ஆகிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான இறால் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.